Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம வெற்றிமாறன் இயக்க போற படத்துக்கு வாடிவாசல்னு பேரை வச்சாங்க. இது நம்ம தமிழ் ரசிகர்கள் ஏராளமானவருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். வாடிவாசல் அப்படின்னாலே ஜல்லிக்கட்டு தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும். அப்ப இவருடைய படக்கதை எதை சம்பந்தப்பட்டமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ஏராளமான குழப்பத்தையும் ஏராளமான ஒரு ஆர்வத்தையும் தூண்டி விட்ட நம்ம வெற்றிமாறன் மிகப்பெரிய ட்விஸ்ட்டை அந்த படத்துல அடிக்கடி நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. படம் இன்னும் ஃபைனல் ஆகி இன்னும் ஷூட்டிங்க்கு போகிறதுக்கான ஸ்டார்ட் பண்ணதுக்கான வேலை ஆரம்பிக்காத நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தை வந்து நம்ம கலைப்புழு தாண்டு தாங்க எடுக்கிறாரு. இப்படி இருக்கிற நேரத்தில் முதல்ல சூர்யாவை தான் இந்த படத்துக்கு வாடிவாசல்ல கட்டவிழ்த்து விட போகிற காளையா சூர்யாவை தான் தேர்ந்தெடுத்தாங்க. சூர்யா தான் இந்த படத்துடைய கதாநாயகன் அப்படின்னு சொல்லி ஏறத்தாழ பேச்சுக்கெல்லாம் வந்து உறுதி செய்யப்பட்ட நேரத்தில் அமீர் வந்து இந்த படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு அப்படிங்கிற செய்தி வெளியே வந்துச்சு. அதுக்கும் சூர்யாவுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஏற்கனவே நம்ம அமீருக்கும் சூர்யா குடும்பத்துக்கும் வாக்கியா தகராறு. இப்படி இருக்கிற நேரத்தில் அமீர் கூட சேர்ந்து நம்ம சூர்யா நடிப்பாரா அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பம் நம்ம ரசிகர்கள் மனசுல இருந்துகிட்டே இருந்தது. ஆடாடா, நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி சூர்யா அந்த படத்துல இருந்து விலகிடுவாரோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்கு அவங்க நினைச்ச மாதிரியே ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாடிவாசல் படத்தை பத்தி பேசுறதுக்காக நம்ம வெற்றிமாறனும் சூர்யாவும் உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த சிட்டிங்ல அவங்க பேசி முடிச்சுட்டு கடைசியில என்ன நடந்திருக்குதா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இல்லை சார் இந்த படத்துல நம்மளால நடிக்க முடியாது சார் அப்படின்னு சொல்லி சூர்யா சொன்னதாகவும், அதனால இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துல இப்போ வேற ஒரு கதாநாயகனை தேர்ந்தெடுக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு நம்ம வெற்றிமாறன் ஆளாக்கப்பட்டாரோ அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாயிருக்குது. ஆட, சூர்யா இல்லை அப்படின்னா படத்தோட டைட்டில் கெத்தா வாடிவாசல்னு வச்சுட்டோமா, அப்ப நல்ல ஒரு கெத்தான ஒரு ஹீரோவை தானே நம்ம வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்ச வெற்றிமாறனுடைய கவனம் ஃபுல்லா இப்போ நம்ம தனுஷ் மேல இருக்கிறாங்க. நம்ம தனுஷும் வெற்றிமாறன் கூட்டணியில வந்த படங்கள்லாம் எவ்வளவு மிகப்பெரிய வெற்றி பெற்று எவ்வளவு பெரிய அளவுல பேசப்பட்டது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி இருக்கிற நேரத்துல இந்த கூட்டணி திரும்பியும் இணைய போறாங்களே அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில ஒரு சந்தோஷமும் ஒரு உற்சாகமும் பிறந்திருக்கிற நேரத்துல இவங்க உண்மையிலேயே வந்து இணைய போறாங்களா, இல்ல அடுத்தது நம்ம வெற்றிமாறன் வேற ஏதாவது ட்விஸ்ட் கொடுத்து வாடிவாசல்ல வேற ஏதாவது காளையை அவுத்து விட்டுருவாரா கதாநாயகனா அப்படிங்கிற குழப்பமும் இன்னும் தொடர்ந்துகிட்டு தாங்க இருக்கு. ஆனா நம்ம தயாரிப்பாளர் கலைப்புலி தானுவை பத்தி யோசிச்சிங்க அப்படின்னா அவர் தெளிவா சொல்லிட்டாரு. அட, சூர்யா நடிச்சா என்னங்க, தனுஷ் நடிச்சா என்னங்க, எனக்கு யார் நடிச்சாலும் சந்தோஷம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம சூர்யா இந்த படத்துல நடிக்கிறதுக்குன்னு ஒரு அட்வான்ஸ் வாங்கி இருக்கிறாரு. அதனால இந்த படத்துல நடிக்கலைன்னா பரவாயில்ல, நான் சூர்யாவை வேற ஒரு படத்துல வேற ஒரு இயக்குனரை வச்சு கமிட் பண்ணி என்னோட வருமானத்தை எப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி குஷியில இருக்கிறாரா நம்ம கலைப்புலி தானு. அவர் குஷியில இருக்கிற மாதிரி நமக்கும் நம்ம வெற்றிமாறனோட வாடிவாசல் படத்துல ஹீரோ யாரு அப்படிங்கிறது தெரிய வந்துட்டா இன்னும் கொஞ்சம் உற்சாகமா இருக்கலாம் இல்லைங்க.